ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முளைக்கட்டிய கோதுமையை வச்சு ஒரு வெஜிடேபிள் சப்பாத்தி செஞ்சிடலாம். முளைக்கட்டிய கோதுமை வந்து எப்படி முளை கட்டணும், அதை எப்படி நைஸாக அரைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். இப்போ இந்த மாவு வந்து நான் வந்து ஒரு 4 டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். அடுத்து கேரட்டு ஒரு 1/4 கிலோ அளவு கேரட் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து தோல் சீவி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அரிஞ்சு போட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து முதல்ல வந்து நல்லா துருவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டுங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதையும் வந்து ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த கோதுமை மாவில் ஒரு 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 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க, எல்லா இடத்துலையும் பரவுகிற அளவுக்கு. அடுத்து இந்த ஜாரில் இருக்கிற இந்த வெஜிடேபிள் பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுடலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. அப்போ தான் திரட்டும் போது எதுவும் பீஸ் இருந்தால் கூட தட்டுப்படாது. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணியே ஊற்றாமல் இதிலே வந்து ஃபுல்லாக கோட் பண்ணுங்கள். அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தேவைன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ இந்த ஜார்லேயே நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி ஊற்றி இதை ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு இருக்குது, அவ்வளோதான். அதோட போதும். இதோட நல்லாவே பிசைஞ்சிடலாம். நல்லாவே பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இந்த சப்பாத்தி மாவை சாஃப்ட்டு பண்ணணுன்னு ஒரு ஐடியா இருக்குது. என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இந்த மாவு எடுத்து இந்த சப்பாத்தி கல்லில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு நசுக்குவோம் இல்லைங்களா, அந்த இரும்பு கல்லில் அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே லைட்டாக குத்தி ஊற்றிங்கன்னா நம்ம வந்து அரை மணி நேரம் பிசைஞ்சால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அது வந்து 5 நிமிஷத்தில் கிடைக்கும். நம்ம அப்பளம் போடுறதா இருந்தால் வந்து அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் உடனே வந்து சாஃப்டாகிடுங்க. இது ஒரு மெத்தடு, சப்பாத்தி சாஃப்டாக செய்கிறதுக்கு இது ஒரு மெத்தடு. வீட்டில் இஞ்சி பூண்டு கல் இருந்ததுன்னா இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா உடனே சாஃப்டாகிடுங்க. பாருங்கள், இப்போவே எவ்வளோ சாஃப்டாக போகுது பார்த்தீங்களா கை. அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து 2 பாதியாக பிரிச்சுக்கலாம். நான் திரட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து விருப்பப்பட்ட காய்கறிங்களை வந்து இந்த மாதிரி மாவில் போட்டு இப்படியும் செய்து கொடுக்கலாங்க. பொரியலாக சாப்பிடாதவங்களுக்கு சப்பாத்தியாக இப்படி செய்து கொடுக்கலாம். இப்போ திரட்டிடலாம். நல்லாவே அழகாக திரட்ட வருதுங்க. மாவு கூட ரொம்ப தொடலை, நான் அழகாக ஒட்டாமல் சூப்பராக வருது. ஷேப்பு தான் வந்து ரவுண்டு கொஞ்சம் கோணல் மாணலுமாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் பிச்சு தானே தின்ன போகிறோம். உங்களுக்கு ரவுண்டாக மூடி எது வேணும்னா ஒரு மூடி மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்துச்சுன்னா அதை போட்டு அப்படியே கட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையும் திரட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் எல்லாத்தையும் திரட்டிட்டேங்க. இப்போ சுட்டு பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு. ஒரு தவா வச்சு கேஸ் ஆன் பண்ணிடலாம். சூடு ஏறட்டும். கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். மொதல் சப்பாத்தின்றதுனால ஒரு சொட்டு கூடவே போட்டுப்போம். இதே மாதிரி முள்ளங்கி, வெள்ளை பூசணிக்காய், சவு சவு இதெல்லாம் கூட வந்து அதே மாதிரி நம்ம தோல் சீவி அரிஞ்சு இதே மாதிரி செய்து கொடுக்கலாங்க. சப்பாத்தியில் நம்ம கலந்துருக்கோம்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாது. நான் வந்து மஞ்சத்தூள் ஏன் போட்டேன்னா அந்த கேரட் கலரும் அந்த மஞ்சளும் சேர்த்து ஒரு நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் போட்டேன். இதில் கேரட் இருக்குன்னு சொன்னால் யாருன்னா நம்புவாங்களா? கேரட்டு உள்ளே புதஞ்சிருக்கு, யாராலையும் நம்ப முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன விஷயந்தாங்க. இப்போ நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல. காய்கறி இருந்துச்சுன்னா அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம வந்து தண்ணிக்கு பதில் நம்ம அதை போட்டு செய்ய போகிறோம். ரொம்ப எஃபெக்ட் போட போகிறது கிடையாது. அதனால் கொடுக்குற உணவை வந்து ஹெல்த்தாக கொடுக்கணும்னு நினைங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஆரோக்கியம். வெஜிடேபிள்லாம் நிறைய சேர்த்துங்க. வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிட்றோன்னும் போது வெஜிடேபிளை வந்து எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்குங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் அந்த மொதல் ஊற்றின எண்ணெயோடு விட்டுட்டேன் பாருங்கள், ஆயிலே ஊற்றலை. நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, எல்லா சப்பாத்தியும் செய்தாச்சு. அதுக்கு சைடிஷாக பீர்க்கங்காய் போட்டு ஒரு சாம்பார் வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு பாருங்கள், சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே வந்து ஒரு 3 விரலில் எந்த சப்பாத்தி பிக்க முடியுதோ அதுதான் வந்து சாஃப்ட்டு. 3 விரல் தான் எவ்வளோ சாஃப்ட்டு பாருங்கள். அப்படியே நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.